அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும் ஆசை இல்ல மனிதர் தம்மை துன்பம் எங்கே நெருங்கும் பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே நெஞ்சும் மயங்கும் பூவை போல சிரிக்கும் உன்னை கண்டால் உன்மை விளங்கும் சிரித்து வாழ வேண்டும் சிரிக்க வாழ்ந்திராதே உள்ளில் ரோஜா மலர்ந்ததாலே முள்ளுக்கு என்ன பெருமை சிப்பிக்குள்ளே பிறந்ததாலே முத்துக்கு என்ன சிறுமை எங்கே நன்மை இருந்த போதும் ஏற்றுக்கொள்ளும் உலகம் அங்கே வந்து கழுவி கொண்டு போக்கும் நல்ல இதயம் சிரித்து வாழ வேண்டும்